கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அரசியலிலே ஈடுபட்டு அவர் ஜனாதிபதி ஆவதற்கு முன்பதாக வழக்கறிஞராக பணியாற்றினார். ஒரு வழக்கு அவரிடத்திலே வந்தது. ஒருவர் தன்னுடைய எதிராளி தனக்கு $5 பணம் தர வேண்டும், அவனுக்கு கடனாக கொடுக்கும்போது அதை வாங்கி கொண்டான். இப்பொழுது நான் தர முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள் என்று சொல்லுகின்றான் என்று சொன்னார். அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன், $5 தானே, போனால் போகிறது, விட்டு விடுங்கள். நீங்கள் நீதிமன்றத்திற்கு செலவு செய்து வக்கீலுக்கு $20 பணம் கொடுத்து அந்த வழக்கை நடத்தி அவரிடத்திலிருந்து $5 வாங்கி என்ன செய்ய போகிறீர்கள் என்று சொல்லி கேட்டார். இல்லை, தர முடியாது, உன்னால் செய்ய முடிந்ததை செய்து கொள் என்று சொல்லி அவன் சொல்லிவிட்டான். எனவே நான் அவனுக்கு மன்னிக்கவே முடியாது. அதை விட கூடுதலாக செலவானாலும் பரவாயில்லை, அவனை கோர்ட்டுக்கு இழுத்து அந்த $5 அபராதத்துடன் வாங்கிவிட வேண்டும் என்று சொல்லி அவர் வழக்கு தொடர சொன்னார். எனவே ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய பீஸ் என்று சொல்லி $20 வாங்கி கொண்டு அவரை அனுப்பிவிட்டார். அப்படியே அவருடைய எதிராளியை சந்தித்து, இந்த மனுஷன் உன் மீது வழக்கு தொடுக்கின்றார், நீ $5 தர வேண்டியதுதானே என்று சொல்லி கேட்டார். ஆம், தர வேண்டும், ஆனால் அதை அவர் கேட்ட முறை சரியில்லை, அதனால் நான் தர முடியாது என்று சொன்னேன் என்று சொன்னார். அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன் அவர்களிடத்திலே பேசி, நீயும் விடாப்பிடியாக அதை தரமாட்டேன் என்று சொல்லாதே, அபராதத்துடன் சேர்த்து நீயும் அதிக தொகை செலவிட வேண்டியதிருக்கும். எனவே நான் $5 தருகிறேன், நீ கோர்ட்டிலே கேஸ் வரும்போது ஆமையா நான் $5 தர வேண்டும், என்னிடத்தில் அப்போது பணம் இல்லாத இருந்தது, இப்பொழுது தந்து விடுகிறேன் என்று சொல்லி ஒத்துக்கொண்டு கோர்ட்டிலே இந்த $5 கட்டிவிடு என்று சொன்னார். அப்படியே தனக்கு $15 எடுத்துக்கொண்டு அந்த நபருக்கு $5 கொடுத்தார். அவரும் வழக்கு வந்தவுடனேயே ஆம், அவருக்கு $5 கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு $5 கோர்ட்டிலே கட்டிவிட்டார். ஆக ஒரு சிறு விஷயம் ஒருவருக்கொருவர் மன்னித்து சுமூகமாய் முடிப்பதற்கு பதிலாக எப்படியும் அவனை கோர்ட்டுக்கு இழுக்க வேண்டும் என்று இவரும், எப்படியும் நான் அவனுக்கு பணம் தரமாட்டேன் என்று அவரும் முரண்டு பிடித்துக் கொண்டு நின்றார்கள். ஆனால் ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை செய்யும்படிக்கு ஆபிரகாம் லிங்கன் அவர்களை சமாதானப்படுத்தி இந்த விதமாக அந்த வழக்கை முடித்து வைத்தார். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்ளுகிறதில்லை? ஆம், இன்றைக்கு அநேக வழக்குகள் காரியத்தை விட வீரியத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. தேவாலயத்திலும் ஒருவருக்கொருவர் வழக்காடி அநீதியுள்ள நீதிபதிகளிடத்திலே தேவாலய வழக்குகளை கொண்டு போகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், நீங்கள் ஒருவருக்கொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. எனவே வழக்குகளை விட்டு நாம் ஒருவரோடு ஒப்புரவாகுவோம். நஷ்டங்களை சகித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, விட்டு கொடுத்து கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக குற்றமற்றவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.